தமிழ்நாடு முழுக்க மத்திய சிறைகளில் இருக்கின்ற ஆயுள் சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை கோரிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு சிறைகளில் மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு ஆயுள்.
முஸ்லிம் சகோதரர்களை உடனடியாக விடுதலை செய்ய உத்தரவிடு, உத்தரவிடு. தாமதம் ஏன்?
சிறைவாசிகளின் குடும்பத்திற்கு
நீதி செலுத்து, நீதி செலுத்து,
செலுத்து, நீதி செலுத்து.
லீலாவதி கொலையாளிகளுக்கு
கொலைகளுக்கு
பொது மன்னிப்பு கொடுக்கின்றாய்,
மன்னிப்பு கொடுக்கின்றாய்.
லீலா
ஆர்ப்பாட்டம்,
போராட்டம், இது போராட்டம்,
இது போராட்டம்,
சிறைவாசிகளுக்கான போராட்டம்,
சிறைவாசிகளுக்கான போராட்டம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
அரசே, தமிழக அரசு,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
பத்து ஆண்டுகளுக்கு மேலாக
ஆண்டுகளுக்கு மேலாக
சிறையில் வாழும் முஸ்லிம்களை
சிறையில் வாழும் முஸ்லிம்களை ஏழு தமிழர்களை
விடுதலை செய், உடனடியாக விடுதலை செய்,
உடனடியாக விடுதலை செய்.
தமிழக அரசு, திமுக அரசு,
தமிழக அரசு, திமுக அரசு.
தமிழக அரசு, தமிழக அரசு, காலம் தாழ்த்தாதே, காலம் தாழ்த்தாதே, நீதி வழங்குவதில் காலம் தாழ்த்தாதே, தட்டி கழிக்காதே, தட்டி கழிக்காதே, ஆளுநரை கையை காட்டி உனது கடமையை தட்டி கழிக்காதே, ஆளுநரை கையை காட்டி உனது கடமையை தட்டி கழிக்காதே. அண்ணா வழியில் ஆட்சி செய்யும்,
அண்ணா வழியில் ஆட்சி செய்யும்
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
திமுக அரசு, ஸ்டாலின் அரசு,
அண்ணா வழியில் ஆட்சி.
Abdul Kader, Ibrahim Badusha, V M.
முஸ்லிம் சிறைவாசிகள் விஷயத்திலும் அதே போல ஏழு தமிழர்களுடைய விடுதலை விஷயத்திலும் இந்த அரசு.